உண்ணா நோன்புக்கென நாள் குறியுங்கள். யோவேல் முதலாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். இந்த யோவேல் நூல்ல சிறப்பாய் இந்த அது பரிசுத்த நாளுக்கென்று உபவாச நாளுக்கென்று நாளை நீங்கள் குறியுங்கள் என்கிற ஒரு அழைப்பு. அப்ப எதுக்கு இந்த ஃபாஸ்டிங் நோன்பு இது வைக்கிறாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு நோக்கம், ஏதோ ஒரு காரியம், ஏதோ ஒரு மன்றாட்டு நிறைவேறணும். அப்போ அந்த மன்றாட்டு நிறைவேறுவதற்காக கடவுளிடம் மன்றாடுகின்ற அந்த மன்றாட்டிற்காக நோன்பு இருந்து உபவாசம் இருந்து அங்கே காரியத்தை வாய்க்க செய்யறாங்க. இதுக்கு ஒரே உதாரணம் பார்த்தீங்கன்னா எஸ்தர், மொர்தெகாய். இவங்க வாழ்க்கையில போராட்டம் பயங்கரமா இருந்தது. மிகப்பெரிய ஒரு ராஜ்யத்தை, மிகப்பெரிய அரசனை எதிர்த்து இவங்க நிற்கிறாங்க. அப்படின்னா என்னன்னா, இவங்க தனக்காக அல்ல, தன்னுடைய வாழ்க்கைக்காக அவர்கள் போராடவில்லை. தன்னுடைய இனத்துக்கான போராட்டம், தன்னுடைய வழித்தோன்றலுக்கான அது போராட்டமா இருக்கு. அப்போ அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அந்த இனத்துக்கான போராட்டத்திலே பிறர்களுடைய நலனை மையமா வச்சு அவங்க போராடுறாங்க. அப்போ இந்த போராட்டம் உணர்வு தான் அதுக்கு காரணம் என்னன்னா, ஜபமும் உபவாசமும் அவங்க வந்து கையில பெரிய ஆயுதங்களா எடுத்துக்கிறாங்க. அப்ப அந்த ஜபமும் உபவாசமும் அவங்க கைவிடாம அதுக்கான ஒரு நாளை நியமித்து ஜெபிக்க ஜெபிக்க உபாசிக்க உபாசிக்க அந்த ஒரு நாள் இரவு அரசனை தூங்க விடாமல் பண்ணிடுச்சுங்க. பாருங்க, ஜபம் ஒரு மனிதனை நிம்மதியாக தூங்க விடலை. அப்ப தவறு ஏதோ நடந்திருக்குன்னு அந்த அரசன் அந்த இரவெல்லாம் அந்த அந்த கோப்புகள் எல்லாம் எடுத்து அப்படி பாக்குறாரு, அலசி பாக்குறாரு எல்லா ஃபைல்ஸும். அப்போ ஆதார் மாதம் பதிமூன்றாம் தேதி ரத்த பழி நாள் என்று நியமிக்கப்பட்டிருந்தது. மொர்தெகாயை தூக்கிலிட வேண்டும் என்ற நாள் அது. ஆனால் இவங்க ஜெபிக்கிறாங்க, உபவாசம் இருக்கிறாங்க, நோன்பு இருக்கிறாங்க. அந்த நாள் உண்மையும் நீதியும் உயர்த்தப்பட்ட ஒரு நாளாக அது மாறி போனது. ஒரே இரவிலே அரசன் மாறுகின்றான், மனம் மாறுகின்றான், உண்மை எது என்பதை உணர்ந்து கொள்கின்றார். அப்படி என்றால் இந்த ஜபம் எவ்வளவு வல்லமையா இருக்கு பாத்தீங்களா, உபவாசம் எவ்வளவு வல்லமையா இருக்கு பாருங்க. அப்போ அவங்க ஒரு இனத்துக்கான விடுதலைக்காக ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அவர்களுடைய மன்றாட்டை கேட்டு அவங்களை விடுதலை செய்தார் இல்லையா? ஆபத்திலிருந்து அவர்களை ஆண்டவர் அழகாய் வெளியில கொண்டு வந்தார். அப்படி என்றால் இந்த லெந்து காலங்களில் நாம் பயணித்திருக்கிறோம், பயணித்து வருகிறோம். அப்படி என்றால் நாம் வந்து ஜபமும் உபவாசமும் நம்ம இரண்டு கண்களாக நாம் அதை பாவித்து நாம் வருகிறோம். அவனுடைய மன்றாட்டுகள் இறைவன் இடத்துல சேர வேண்டும். அப்ப ஆண்டவரை நோக்கி நாம் பார்ப்பதற்கு நமக்கு ஜபம் அவசியமாக இருக்கிறது, உபவாசம் அவசியமாக இருக்கிறது. அப்ப நம்மளுடைய நோக்கம் என்னன்னா ஒன்னே ஒண்ணு சிலுவை தாங்க. அப்ப அந்த இயேசுவினுடைய சிலுவையை நோக்கி நாம பயணிக்கும் பொழுது கர்த்தர் நம்ம வாழ்க்கையில பெரிய காரியங்களை நமக்கு இலகுவாக்க கொடுப்பார். ஏனென்றால் மரணத்தை வென்றவர், வாழ்க்கையில் அந்த சிலுவை சாவை வென்றவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, ஜெயம் கொடுக்கிறவர். அந்த ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில நல்ல ஜெயம் கொடுப்பார், வெற்றியை நம்ம வாழ்க்கையில அருளி செய்வார் என்கிற நம்பிக்கையோடு சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குறோம். ஆண்டவர் எங்கள் வாழ்விலே வெற்றியை கொடுப்பீராக. மீட்பர் இயேசுவின் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.